ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நான் இன்றைக்கி என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸை பற்றி தாங்க நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் திருவண்ணாமலைங்க. நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி என்ன டிஷ் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி என்ன மேக் பண்ண போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காயில் பிரியாணி எப்படி டேஸ்ட்டாக மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நான் எதுக்காக செஞ்சேன்னா, எனக்கு வந்து பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு கொஞ்சம் டெம்டான மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க ஒரு வீடியோ பார்த்துட்டு. ஸோ அதனால் நம்ம வேறு ஏதாவது வெஜிடேரியன் வச்சு நம்ம நான்வெஜ் மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும். செம்மையாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா இந்த சைஸ் டம்ளரில் 3 டம்ளர் அரிசி நான் ஊற வச்சுருக்கேங்க. நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ அரிசி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாஸ்மதி ரைஸோ சீரக சம்பா ரைஸோ கிடையாதுங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கத்திரிக்காய் இருந்ததுங்க என்கிட்ட. ஸோ நான் அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கீறி விட்டுக்கிட்டேன். ஏன்னா மசாலாலாம் உள்ளே இறங்கினா தானே கத்திரிக்காய் டேஸ்ட் வெளியில் வரும். அப்போ தான் கத்திரிக்காயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், பிரியாணியும் டேஸ்ட் மிக்ஸ் ஆகும். அதுக்காக தாங்க நான் கத்திரிக்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்பவும் பீஸ் பீஸாக போகிற மாதிரி கட் பண்ணிடாதீங்க, கத்திரிக்காய் கரைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பட்டை, பிரியாணி இலை, சோம்பு, ஸ்டாரு, ரோஸ் இதழ் எடுத்திருக்கேங்க. ரோஸ் இதழ் வந்து எங்கள் வீட்லேயே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணினதாங்க. செடி இருக்குது, அதை வச்சு நான் ட்ரையாக காய வச்சு வச்சுருக்கேங்க, வெயில் எதுலேயும் போடாமல். கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய் என்ன உதயகிருஷ்ணா நெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க, நான் அதில் வாங்கலைங்க. இது வீட்டில் இருந்தது தான். எப்போது ஃபங்க்ஷனுக்கு வாங்கின டப்பாவில் வந்து அம்மா உருக்கி ஊற்றி வச்சுருக்காங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேங்க. ஒரு குக்கரை வந்து நான் வந்து இப்போ பிரியாணி வந்து சட்டியில் எதுலேயும் வைக்கலைங்க, குக்கரில் தான் மேக் பண்ண போகிறேன். ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கீ வேணும்னாலும் கீ இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா பிரியாணி செஞ்சதுக்கப்புறமா வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விஷ் தான். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். கடுகுலாம் சேர்த்தவே கூடாதுங்க. கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாமே சேர்த்த வேணாங்க. பிரியாணி எப்படி நம்ம செய்யணுமோ அதே இதில் தாங்க நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம். இது நல்லா உருகி வரட்டும். கீ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இது வீட்டில் சமைச்சது தாங்க, வீட்டில் மேக் பண்ணி எடுத்தது தான்.
டெய்லி ஆடை எடுத்து வச்சுருவாங்க அம்மா. அதை வந்து ஒவ்வொருத்தங்க ஐஸ் கட்டி மட்டும் போட்டு எடுக்கிறாங்க. ஆனால் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக வருங்க. கீ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. அது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். கீ நல்லா உருகி வந்துருச்சுங்க. என்ன கலர் பவுடர்லாம் சேர்த்திருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், ஆடை நான் எடுத்து வச்சு தான் நான் கீ ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா ஆயில் ஹீட் ஆயிருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரியாணிக்கு தேவையான இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. கருகிறதுக்கு விடவே கூடாதுங்க. பிரியாணியோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதனால் நம்ம கருகிறதுக்கு விடாமல் பார்த்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொத்தமல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோட ஸ்மெல்லு வந்து நல்லா எண்ணெயில் இறங்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் புதினா இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலையும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாய் ரெண்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ரொம்ப கருகிறதுக்கு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, சாரி, அதனால தான் இந்த மாதிரி இருக்குங்க. மொபைல் லைட் வச்சு நான் எடுத்துகிட்டு இருந்ததுனால காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு சமையல் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்குங்க. இல்லைன்னா டக்குன்னு கருகிறதுக்கு தான் பார்க்கும். நீங்கள் அடுப்பை வேகமாக வச்சு சமைச்சிங்கன்னா. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல்லு போகிற அளவுக்கு. இதை நல்லா கொதிக்க விடுங்க. தக்காளி நான் 3 எண்ணெய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளியை மிக்சியில் அரைக்கிறதுக்கு முடிஞ்சதுன்னா அரைச்சி ஊற்றுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரண்ட்டு போனதுனால என்னால் அரைக்க முடியலங்க. ஸோ நான் கட் பண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்கள் விஷ் தான் அது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாசம் போகட்டும். கரண்ட் வந்துருச்சுங்க. ஸோ அதனால தான் ரொம்ப பிரைட்டாக இருக்குது நம்ம வீடியோ. இந்த மாதிரி நல்லா வதங்கி மசாலாலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு மேலே வந்து கொதிக்கணுங்க. அதுதான் வந்து இதோட பக்குவம். கொஞ்சமாக பிரியாணி மசாலா காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கி விடட்டும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது கொதிக்கட்டும். இதில் தான் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். அப்போ தான் எல்லாமே நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து பச்சை வாசம்லாம் போகும். தக்காளியும் நல்லா வதங்கி வருங்க. தக்காளி இருக்கிற இடமே தெரியல பாருங்கள். இன்னும் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முந்திரி இருந்ததுன்னா முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க கீ போடும்போதே. அதுக்கப்புறமா இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் உள்ளே சேர்த்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விடும்போது என்ன ஆகும்னா மசாலா எல்லா கத்திரிக்காயிலையும் படும், ப்ளஸ் நல்லா வெந்துருங்க. மசாலாவும் நல்லா உள்ளே இறங்கணும்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இது கூட இன்னும் ஏதாவது ஆட் பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்களும் ஆட் பண்ணிவிட்டு அதை என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கத்திரிக்காயை வந்து ரொம்ப வேகவும் விட்டுறாதீங்க, ரொம்ப கருகிறதுக்கும் விட்டுறாதீங்க, முக்கால் பதம் வேகவும் விட்டுறாதீங்க. லைட்டாக அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும்னு நம்மளுக்கு ஃபீல் ஆகிற அளவுக்கு மட்டும் நீங்கள் வேக வச்சுட்டு அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ரேஷியோ அளவுக்கு எடுப்பேங்க. நீங்களும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அரிசி போடுறீங்களோ அந்த டம்ளர்லேயே தண்ணி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் ஊற்றுங்க. ரொம்ப அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் சமைக்கிறது எப்படி சமைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா கொதி பிடிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணும்போது மறக்காமல் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, இல்லைனா கலர் சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். தேங்காய் பாலையும் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காவை வந்து தனியாக பால் பிரித்து எடுக்கலைங்க, தேங்காயும் அப்படியே சேர்த்து தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ தேங்காய் பாலும் அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி கணக்காக வச்சுக்கோங்க. இல்லைனா அரிசிக்கு தண்ணி அதிகமாக போயிடும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் தான் சாப்பாடு வேகும்போது கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு பத்தாதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக பிரியாணி மசாலா இல்லைன்னா வரமிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இல்லது மாமியார் அவங்க அந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஷ் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அரிசியை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலரி விட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் அரிசிக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதே அளவுக்கு இதுக்கும் நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் கரையாதுங்க. கத்திரிக்காயும் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட ரைத்தா வைக்கலாம், இல்லைன்னா கத்திரிக்காய் தொக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணிக்கு என்னென்ன வைப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் இதுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் இல்லையா, வீட்டில் பிரியாணி இதெல்லாம் செய்ய மாட்டாங்க ஒரு சிலர் வீட்டிலலாம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொதி பிடிக்கும்போது நார்மலாக சாப்பாட்டுக்கு எப்படி விசில் விடுவோமோ அதே மாதிரி குக்கர் மூடி வச்சுட்டு நம்மளும் அதே மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ பார்த்து எல்லாமே சமைச்சு வச்சுருப்போங்க. நம்ம வீட்டில் நம்ம சமைச்சதை டேஸ்ட் பண்ணுறவங்க வந்து டக்குன்னு நல்லாயிருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே நமக்கு ஒரு நம்ம எதுக்குடா இதை ட்ரை பண்ணோங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்போயாவது ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். ஆனால் எனக்கு நான் ட்ரை பண்ணுறது எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சமைப்பேன். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலனாலும் அதை பற்றி நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். நீங்களும் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பாருங்கள். அதை நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணவே கூடாது. ஒருத்தவங்க நம்மளுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறத வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க. நான் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வேலை செஞ்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோ எடுக்கணும், ப்ளஸ் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்தணுமோ அதை எல்லாமே நானும் சேர்த்தணும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம அதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கோன்னு எனக்கு தெரியும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அது நமக்கு தேவையில்லாததுங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye.